எல்லா செல்வங்களும் பெற வேண்டி இந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். பிரதோஷம் என்பது சிவபெருமான் இந்த உலக உயிர்களெல்லாம் காத்த நாள்தான் இந்த பிரதோஷ நாள். இந்த இருளில் மூழ்கிய இந்த உலகத்தை வெளிச்சமூட்டி தேவர்களையும் மக்கள்களையெல்லாம் காத்து இந்த உலகத்தை ஒளி பெற செய்த நாள்தான் பிரதோஷ நாள். இந்த நாளில் நாம் அனைவரும் இங்கே கலந்து கொள்வது மிக புண்ணியம் என்று சொல்லலாம். அதன் வரிசையில் இன்று நாம் பார்க்கின்ற பொழுது புகழ்ச்சோழனார் என்ற ஒரு நாயன்மாரை பற்றி பார்க்க போகின்றோம். இவர் உறையூர் என்ற இடத்தில் பிறந்தவர். உறையூர் என்பது திருச்சியிலிருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இது சோழ நாடு, காவிரி கரையோரம் இருக்கின்ற அந்த பகுதி. வளமான இந்த ஊரில் இந்த புகழ்ச்சோழனார் பிறந்து வாழ்ந்து சிவனடியார்களை கண்டாலேயே தன்னை அறியாமலேயே பக்தி பரவசமாக மாறிவிடுகின்றார். இந்த சிவனடியார்கள் எங்கெல்லாம் திருநீரிட்டு அவர்களுடைய அந்த ஜடாமுடியை பார்க்கின்ற பொழுதே தன்னையே மறந்து விடுகின்றார். சிவனை பார்த்ததைப் போலவே அவர் மாறிவிடுகின்றார். அப்படிப்பட்டவர் தான் இந்த புகழ்ச்சோழனார். இந்த செய்தி நாம் ஏற்கனவே ஒரு நாயன்மார் பற்றி பார்த்திருக்கின்றோம், எறிபத்த நாயனார். அந்த எறிபத்த நாயனாருடைய இந்த வரலாறை பார்க்கின்ற பொழுது சிவபெருமானை வணங்குவதற்காக சிவகாமி ஆண்டார் என்பவர் தன்னுடைய தோட்டத்திற்கு சென்று பூக்களை எல்லாம் பறித்து வந்து ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு அர்ச்சனை செய்வதற்காகவே பூக்களை எல்லாம் கொண்டு வருகின்றார். அவர் வயதானவர். அந்த பூக்களை எல்லாம் கூடையில் எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது ஒரு யானையானது, மதம் பிடித்த யானை வேகமாக வந்து அவரை தாக்கி விடுகின்றது. அவர் சிவனே என்று அழுது கொண்டு, உனக்கு வேண்டி பறித்து வந்த இந்த மாலைகளை, இந்த மலர்களை எல்லாம் இந்த மதம் பிடித்த யானை என்னை தாக்கி கீழே விழுந்து விட்டதே, நான் என்ன செய்வேன், நான் செய்த பாவமோ என்று அவர் அலறினார், துடித்தார். இதை பார்த்த எறிபத்த நாயனார் தன்னிடம் இருக்கின்ற ஒரு ஆயுதம், மழுவாயுதம் என்று சொல்வார்கள், கோடாரி என்று சொல்லக்கூடிய ஒரு மழுவாயுதம், அந்த ஆயுதத்தை பார்த்து கேட்கின்றார், இந்த யானையை நான் கொல்லப் போகிறேன், என் சிவனுக்காக பறித்து வந்த இந்த பூவை இந்த யானையானது கீழே விழச் செய்து விட்டது, சிவகாமி ஆண்டாரை தாக்கிவிட்டது என்று சொல்லி எந்த வழியில் அந்த யானை சென்றது என்று சொல்லி அந்த வழியை சென்று தன்னுடைய மழுவாயுதம் மூலமாக அந்த யானையை கொல்லுகின்றார். அப்பொழுது யார் அங்கு வருகின்றார்? அந்த உறையூரில் இருக்கின்ற புகழ்ச்சோழனார் வருகின்றார். புகழ்ச்சோழனார் பார்த்து கேட்கின்றார், சிவகாமி ஆண்டாரே, என்னுடைய நாட்டில் இருக்கின்ற ஒரு யானை இவ்வாறு செய்வது தவறுதலானது. அதற்கு வேண்டி அந்த யானையை கொல்ல வேண்டாம், என்னுடைய கழுத்தை நான் நீட்டுகின்றேன், என்னை இந்த முழு ஆயுதத்தை கொண்டு என்னை தாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த புகழ்ச்சோழரை கேட்டாராம். அவர் அந்த உறையூர் இருந்த பகுதி அது. அவர் இப்ப அந்த உறையூரிலிருந்து கரூர் என்ற பகுதிக்கு வருகிறார். அந்த கரூரில் இருக்கின்ற இறைவனுடைய பெயர் வந்து பசுபதீஸ்வரர். பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய அந்த இடம்தான் அந்த பசுபதீஸ்வரர் கோயில். அது வந்து ஆணையர் ஆலயம் என்று சொல்கின்றார்கள். அந்த கோயிலுக்கு வந்து வணங்கி ஆணையப்பரை வணங்கி கொண்டு, இதற்கு மேல் இந்த ஊரில் யாரெல்லாம் எனக்கு கீழ் ஆட்சி செய்கின்றார்களோ, இவர் மன்னர், ஒரு மன்னன், சோழ மன்னன், அவர் கீழ் குறுநில மன்னர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அப்போ உறையூரிலிருந்து அப்படின்னா திருச்சியிலிருந்து எங்கே வருகிறார்? கரூருக்கு வருகிறார். அந்த கரூரை தலைநகரமாக கொண்டு கொங்கு மண்டலம் சொல்லுவாங்க. அந்த கொங்கு மண்டலத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த அந்த புகழ்ச்சோழன் எங்கே பார்த்தாலும் சிவனடியார்கள் இருக்கின்றார்களோ அந்த சிவனடியார்கள் இடம் சென்று அவர்களை காலை தொட்டு வணங்கி, அரசனாக இருந்தாலும் கூட அவரை யாரெல்லாம் திருநீர் அணிந்து சிவனடியார் வேடம் பூண்டுகின்றார்களோ காலை தொட்டு வணங்குகின்ற அளவுக்கு ஒரு உண்மையான ஒரு தெய்வ பக்தி உடையவர். இவர் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு வருகின்றார், கடவுளை வணங்குகின்றார். வேண்டிய பூஜை புனஸ்காரம் ஒரு நாளுக்கு 6 வேளை அந்த கோயிலுக்கு பூஜை பொருட்கள் வேண்டும் என்றால் எல்லாம் அனுப்பிவிடுகின்றார். அந்த கரூர் கோயில் சிறப்பான பூஜை நடைபெற்று வந்தது. அப்பொழுது அந்த நாட்டை சுற்றி இருக்க, அந்த கரூர் பகுதியை சுற்றி இருக்கின்ற அந்த மக்கள் எல்லாருக்கும் என்ன சொன்னாருங்க, வரி கட்டணும், கப்பம் கட்டணும்னு சொல்லுவாங்க. அப்ப யார் யார் எந்தெந்த மன்னர்கள் எல்லாம் வரி கட்டியிருக்காங்க, யாரெல்லாம் வரி கட்டவில்லை என்று அந்த ஒரு தேர்வு செய்கிறார்கள். அதில் எல்லா மன்னர்களும் வரி கட்டிவிட்டார்கள். காரணம் என்ன? இந்த குதிரைப்படை, யானைப்படை, அப்ப மற்ற படைகள், காலாட்டு படை, தேர்ப்படையெல்லாம் இருக்கும். அந்த படையெல்லாம் கொடுத்துட்டு என்னால் வரி கட்ட முடியல, இந்த படையை நீங்க வச்சிருக்கேன்னு சொல்லி ஒவ்வொரு அரசும் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லை அதற்கு வேண்டிய தொகை என்னவோ வரியை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது வந்து நாட்டினுடைய வளத்திற்கு, நாட்டு மக்களுக்கு தான். இவ்வாறு செய்கின்ற பொழுது எல்லா மன்னர்களும் வரி கட்டி விட்டார்கள், ஒரே ஒரு மன்னன் மட்டும் வரி கட்டவில்லை. அவன் யார்? அமைச்சருக்கு சொல்லி, அமைச்சரே, அந்த மன்னன் யார் என்று பார்த்து அந்த குறுநில மன்னனை அழைத்து வாருங்கள். யாருன்னு கேட்டா அதிகன் அப்படிங்கிற ஒரு அரசன். அந்த அரசனை வரவழைத்து, ஏன் கப்பம் கட்டவில்லை, எதற்காக என்று கேட்கின்ற பொழுது, நான் கப்பம் கட்ட முடியாது, போரிட்டு பார்க்கலாம் என்று சொன்னார்.
அதை எதிர்த்து பேசிய அந்த மன்னனை பணிந்து கேட்கின்றார், இந்த நாட்டு மக்களுக்கு வேண்டிதான் உங்களுடைய வரிப்பணம் தேவைப்படுகின்றது, எனக்கு வேண்டி அல்ல. ஊரில் மக்கள் எல்லாம் உண்மையாக வாழ்வதற்காக, விவசாயம் செய்வதற்காக, நம்முடைய நாட்டினுடைய அந்த தலைமை பொறுப்பை ஏற்க நான் இருக்கின்ற பொழுது அந்த உலக மக்களுக்கு பயன்படுத்துவதற்காக தான் வரிப்பணம். நீ கட்டவில்லை என்றால் உன்னிடம் வேறு விதமாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஆகிவிடுகின்றது கேட்டார். அவரும் அதற்கு மறுத்துவிட்டார். இதற்கு அந்த புகழ்ச்சோழனுக்கும் அந்த அதிகன் என்ற மன்னனுக்கும் இடையே போர் நடக்கின்றது. இரண்டு படைகளும் கலைந்து விடுகின்றது. கடுமையான போர் நடக்கும். அந்த போரிலே அதிகனுடைய ஆட்கள் எல்லாம் முன்னேறி வர அவனுடைய தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்டுப்படை எல்லாம் வருகின்ற பொழுது புகழ்ச்சோழனுடைய படையை அனுப்பி இரண்டு பேருக்கும் கடும் போர் நடக்கின்ற பொழுது அந்த யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அந்த தவறு செய்தவர்களுடைய தலையெல்லாம் வெட்டி வாருங்கள் என்று சொல்லிவிட்டார் புகழ்ச்சோழன். இவர்கள் இந்த நாட்டில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், இந்த நாட்டு மன்னனை எதிர்த்து போராடக்கூடியவர்கள். இவர்கள் இப்படியே விட்டுவிட்டால் இந்த நாடு அழிந்துவிடும். இத்தனை மன்னர்கள் கப்பம் கட்டுகின்ற பொழுது ஒரு மன்னன் எதிர்த்து பேசுவது எப்படி என்று சொல்லி அந்த போர் நடக்கின்ற பொழுது அதை எதிர்த்து பேசிய மன்னர்கள் யாரா இருந்தாலும் மக்கள் யாரா இருந்தாலும் கூட அவருடைய தலையை கொய்து வர சொல்லிவிட்டார். எல்லா தலைகளும் கொய்து வந்து மன்னனுக்கு முன்னால் வைத்து விட்டார்கள். மன்னன் ஒவ்வொரு தலையும் பார்க்கின்றார். அவர் துன்பமாக இருந்தாலும் கூட இவர்கள் எதிர்த்து போராடியவர்கள், சிவனுக்கு எதிராக இருக்கின்றவர்கள், ஏழை மக்களுக்கு எதிராக இருக்கின்றவர்கள், இது தவறு என்று பார்க்கவில்லை என்று பார்க்கின்ற பொழுது ஒரு தலையில் மட்டும் சடாமுடி தரித்து திருநீர் மட்டும் இருக்கின்றது. ஒரு தலையில் மட்டும். எல்லா தலையும் பார்த்து வந்த அந்த புகழ்ச்சோழன், நான் தவறு செய்து விட்டேனோ, ஒரு சிவனடியாரினுடைய தலையை நான் கொய்து வந்து விட்டேன். அவர்கள் திருநீரை பார்த்தவுடனே காலில் விழக்கூடிய நான் இப்பொழுது தலையை கொய்து விட்டேனே, எவ்வளவு பாவம் செய்து விட்டாய். தன்னையே தான் அடித்துக் கொள்கின்றார். கண்ணீர் மல்க அழுகின்றார். சிவனை, ஆனையப்பரே, பசுபதீஸ்வரரே, என்னுடைய தவறை மன்னித்துக் கொள்ளுங்கள். சிவனடியாரை நான் தலையை கொய்து வந்து இங்கே வைத்து விட்டேன். என்ன செய்வது என்று தெரியவில்லை. என்னுடைய பாவம் புண்ணியங்கள் எல்லாம் நீதான் பார்க்க வேண்டும். பாவம் செய்து விட்டேன். கதறி அழுது அழுது புலம்பி பார்க்கின்றார். இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பரிகாரம் அவருக்கு கடவுளுக்கு ஏதோ செய்ய வேண்டுமே, இந்த மன்னனுக்கு ஏதோ செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த எதிர் மன்னனை பார்த்து கேட்கின்ற பொழுது அந்த எதிர் மன்னன் அந்த நாட்டை விட்டு அவன் வெளியே சென்று விட்டான். இப்போ மன்னனிடம் மன்னிப்பு கேட்பதற்கு அந்த மன்னன் அந்த இடத்துல இல்லை.
அப்போ கரூர் மக்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள், இப்படி அன்பாக வாழ்ந்த ஒரு புகழ்ச்சோழன் ஏன் தலையை கொய்து வர சொன்னார்? அங்கே இந்த யானை பூக்கூடையை தள்ளிவிட்டதற்கு வேண்டி அந்த பூக்கள் கீழே விழுந்து விட்டதற்காக என்னுடைய தலையை கொய்து அந்த இறைவனுக்கு படைத்து விடுங்கள் என்று சொன்ன அந்த மன்னன் இப்பொழுது மற்றவர்களுடைய தலையை கொய்து வந்து இவ்வாறு செய்து விட்டார் என்று எல்லாரும் பழி தூற்றுகின்றார்களா? ஆனால் நான் அதற்கு மாறாக என்னுடைய செயலை நான் செய்கின்றேன், இறைவனை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய அரசாட்சியை துறந்து தன்னுடைய அரசாட்சியை தன்னுடைய மகனிடம் ஒப்படைத்துக் கொண்டு, இந்த அரசாட்சி வேண்டாம், இந்த மன்னனுடைய ஆட்சி பரம்பரை எனக்கு வேண்டாம், இந்த கரூர் பகுதியில் வாழ்கின்ற அந்த ஆணையப்பரை வழங்கிவிட்டு நான் இந்த பதவியை விலகி சாதாரண சிவனடியாராக இருக்கின்றேன் என்று சொல்லி அந்த பதவியை துறந்து தன்னுடைய மகனுக்கு பட்டத்தை சூட்டி விடுகின்றார். இறுதியில் நான் செய்த தவறுக்காக ஒரு தங்க தட்டை எடுத்து வந்து தங்க தட்டில் அந்த தட்டில் அந்த சடாமுடி தரித்த அந்த தலையை எடுத்து தங்க தட்டில் வைத்துக்கொண்டு அந்த கோயிலை சுற்றி வந்து, நான் இவ்வளவு தவறு செய்ததற்காக, இந்த பாவம் செய்வதற்காக இறைவனிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். இவ்வாறு செய்தால் ஆகாது. பொற்றாமரை குளத்தில் குளித்தால் நல்லா இருக்கும். பொன் தாமரை குளத்தில் அங்கே குளிர்ச்சியான நீர் நிறைந்திருக்கும். ஆனால் அந்த பொன் தாமரை குளத்திற்கு பதிலாக நெருப்பு நிறைந்த அந்த பகுதியிலே நெருப்பு எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த நெருப்புக்குள்ளே தான் உள்ளே செல்கின்றார். அந்த தலையெடுத்துக்கொண்டு என்னை இந்த நெருப்பில் நான் தீயாக மூட்டுகின்றேன், எரிக்கின்றேன், நான் செய்த இந்த செயலுக்காக. எதற்காக என்றால் அந்த சிவனடியாருடைய தலையை கொய்ததற்காக எனக்கு அந்த இறைவன் தண்டனை தரட்டும், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அப்படிப்பட்ட இந்த சோழ நாட்டையே ஆழ்ந்த, உறையூரை தலைநகரமாக கொண்டு வாழ்ந்த, உலக மக்களுக்கெல்லாம் நன்மை செய்த அந்த சிவகாமி ஆண்டாருக்கு அந்த நேர்ந்த அந்த கதியை பார்த்து என்னுடைய தலையை கொய்து வாருங்கள் என்று சொன்ன அந்த மன்னன், அதே மன்னன் இப்பொழுது என்னுடைய நெருப்புக்குள் எரிந்து சாம்பலாக வேண்டும், இறைவனிடம் சரணாகதி அடைய வேண்டும் என்று உள்ளே செல்கின்றார். அப்பொழுது இறைவன் காட்சி அளிக்கின்றார். புகழ்ச்சோழனே, உன்னுடைய தொண்டு ஆனது இந்த ஊர் உலகம் மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது நீ செய்த இந்த காரியம் யாரும் செய்ய முடியாத ஒன்று. இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக தான் வரிப்பணம் கேட்டிருக்கிறாய், இந்த நாட்டு மக்களுடைய நன்மைக்காக தான் கேட்டிருக்கின்றாய். ஆனால் அந்த எதிர் மன்னன் போரிடுகின்ற பொழுது ஒரு நாட்டு மன்னன் தன்னுடைய பலத்தை காட்ட வேண்டும். அதுதான் உண்மையான அரசன். அவன் பயந்து ஓடக்கூடாது.
எதிரி மன்னன் எது எப்படி வேணால் பேசலாம், ஆனால் உன்னுடைய பொறுமையின் மூலமாக கேட்டு கேட்டு பார்த்து இறுதியில் தான் வரிப்பணம் கேட்டிருக்கின்றாய். ஆனால் நீ செய்தது கடமையை தான் செய்திருக்கின்றாய் தவிர தவறு ஏதும் செய்யவில்லை. அதனால் உன்னுடைய அந்த உருவத்தை எரிப்பதற்கு நான் வரவில்லை. உன்னுடைய பக்தியை நான் பாராட்டுகின்றேன், உன்னுடைய எண்ணத்தை பாராட்டுகின்றேன், உன்னுடைய செயலை பாராட்டுகின்றேன் சொல்லி அந்த சிவபெருமான் காட்சி கொடுத்து அந்த புகழ்ச்சோழனை காப்பாற்றுகின்றார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு சோழ மன்னன் தான் அவ்வாறு செய்ய வேண்டிய செயலே கிடையாது. மன்னனை அழித்து வாழ்ந்து விடலாம். இருந்தாலும் கூட நான் செய்த அந்த பாவத்திற்காக, யாருக்காக, சிவனடியாருடைய தலையை நான் கொய்ததற்காக தான் இவ்வாறு. அப்போ சிவனடியாருக்கு தான் சரணாகதி அடைந்து விட்டேன் என்ற செய்தியை தான் புகழ்ச்சோழன் சொல்கின்றான். அங்கே எறிபத்த நாயனாருடைய காலில் விழுகின்றார், தலையை நீட்டுகின்றேன், என்னுடைய தலையை கொய்து விடுங்கள் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட மன்னர்கள் எல்லாம் வாழ்கின்ற பொழுது நம்ம என்ன, அவர்களெல்லாம் அந்த நாட்டுக்கே சொந்தக்காரர்கள். திருச்சி கோயிலிருந்து அந்த கரூர் வரை வந்து அந்த கரூரை வந்து தொண்டை மண்டலத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு இந்த நாட்டையெல்லாம் ஆட்சி செய்த மன்னனே சிவனுக்கு சிவனை அடைய வேண்டிய கதி என்று சொல்லி தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்று வாழ்த்துகின்ற பொழுது நாம் எல்லாம் இந்த சிவபெருமானை எப்படி வணங்க வேண்டும்? அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில தான் இந்த புகழ்ச்சோழனார் வாழ்ந்தார் என்ற செய்தியை அந்த கரூர் பகுதியில் எங்கு சென்றாலும் கூட அந்த பசுபதீஸ்வரர் கோயில் ஆனையப்பர் அங்கே அமர்ந்திருக்கின்றார். நாம் வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பதுதான் என்னோட ஐதீகம். இதெல்லாம் வாழ்ந்தவர்கள் வாழ்ந்து இன்றும் அவருடைய பரம்பரைகள் இருக்கின்ற அந்த பகுதி தான் இந்த 63 நாயன்மார் புராணம். இந்த பிரதோஷ நாளில் எல்லா ஊர்களிலும் வந்து இங்கே கலந்து கொண்டு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து இன்று ஒரு நல்ல ஒரு அடியார்களை பற்றி தெரிந்து கொண்டு நாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதும் நாம் உணர்ந்து கொள்வதும் புண்ணியம் என்று சொல்ல வேண்டும். இந்த நல்லதொரு வாய்ப்பை, சிறப்பான வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த திரு சிவராஜ், திருமதி வசுமதி அவர்களுக்கு அன்பான நன்றியை கூறி, வந்த அனைவர்களுக்கும் அன்பான மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.